ஆனைமுகனின் தம்பி அரோகரா விரும்பி ஈசனின் இளைய மகன் murugan இன் திருவடி சரணம். வணக்கம் நேயர்களே, இன்று பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நவமி திதி காலை எட்டு பதினேழு வரை, பின் தசமி திதி, ரோகிணி நட்சத்திரம் ஒன்பது இருபத்தி மூணு வரை, பின் மிருகசீரிட நட்சத்திரம், தைதுல கரணம் சித்த யோகம் கூடிய நாள், சூலம் மேற்கு வடமேற்கு, நாளைக்கு பன்னிரெண்டு, பரிகாரம் வெள்ளம். இந்த வாரம் வந்து புதன்கிழமை வந்து பிரதோஷம் இருக்குது. மாலை நாலரை டு ஆறு டெய்லியும் பிரதோஷம் இருக்கும். புதன்கிழமை திரையோதசி கூடிய பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலில் வழிபாடு, நந்திக்கு நடக்கக்கூடிய வழிபாடு. இதில் வந்து பிரம்மா வளர்பிறைக்கு வந்து பிரம்மாங்கிறதுனால பிரம்மாவுக்கு குழந்தை கிடைக்காதவங்க, திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை கிடைக்காதவங்க, நீங்கள் வந்து பிரம்மாவுக்கு தீபம் போட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கும். அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மூணு முப்பத்தஞ்சு பிஎம்க்கு வந்து ஆரம்பிக்குது. சனிக்கிழமை ஆறு மணி ரெண்டு நிமிடத்துக்கு முடியுது. இப்போ சனிக்கிழமை பகல் பொழுது முழுக்கவும், வெள்ளி இரவு முழுவதும், வெள்ளி மாலை மூணு முப்பத்தஞ்சு பிஎம் டு சனிக்கிழமை மாலை ஆறு ரெண்டு வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அதோட சனிக்கிழமை மகம் நட்சத்திரம், மாசி மாதம் மகம் நட்சத்திரம். அது என்னென்னா ஒவ்வொரு மாதத்துலையும் விசேஷம் இருக்குது. பங்குனி உத்திரம், தைப்பூசம், மாசி மகம், இதெல்லாம் என்ன சிறப்புன்னா சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் சஞ்சரிக்கும் போது பௌர்ணமி உண்டாகுது. பௌர்ணமி அன்னைக்கு ஏற்படக்கூடிய வரக்கூடிய நட்சத்திரம் வந்து மிகச்சிறந்த நட்சத்திரம்னு புரிஞ்சுக்குங்க. இதான் கணக்கு, வேற ஒன்றும் கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய நட்சத்திரம் புனிதமான நட்சத்திரம். ஆக மாசியில மகம், தையில பூசம், பங்குனியில் உத்தரம், இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த புனிதம் கிடைக்கும். அப்போ அந்த வகையில் இந்த இந்த வாரத்தில் வந்து சிறப்பு நிகழ்வுகளில் புதன் பிரதோஷம், வெள்ளிக்கிழமை சாயங்கால பௌர்ணமி, சனிக்கிழமை பௌர்ணமியும் மகமும் கூடிய மாசி மகம், காரமடை ரங்கநாதர் கோவில் தேரோட்டம். மகாமகம்னு சொல்கிறது வந்து பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரும். அது குருவோட நேர்கோட்டில் வரும்போது அந்த மகாமகம் வரும். இந்த வார கிரக நிலைகள் வந்து பார்க்கும்போது சூரியன் வந்து கும்பத்தில் பகை, சந்திரன் ரிஷபத்தில் உச்சம், செவ்வாய் மகரத்தில் உச்சம், புதன் வந்து மகரத்தில் சமநிலை ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமையிலிருந்து கும்பத்தில் சமநிலை திருக்கணித பஞ்சாங்கப்படி. சுக்கிரன் குரு வந்து மேச நட்பு, சுக்கிரன் மகர நட்பு, சனி வந்து கும்பத்தில் ஆட்சி, ராகு வந்து மீனத்தில் நட்பு, கேது கன்னியில் நட்பு பெற்றிருக்கக்கூடிய கிரக சஞ்சார நிலை வானமண்டலத்தில் இருக்குது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகத்தை முழுமையாக பார்க்கணும்னா nine eight four double two three six double nine ஃபைவ்ங்கிற என்னோட எண்ணுக்கு வாட்ஸ்அப் எண்ணு தான். இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட date of birth, time, birth place இதெல்லாம் அனுப்பிச்சிக்கலாம். அது போக அதுக்கான அமௌண்ட்டு ஃபீஸ் வருங்க. அது வந்து கூகுள் பே நம்பர் இதுதான், அதில் போட்டுக்கலாம். எந்த ஊர் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வாரத்தில் சந்திரன் எந்தெந்த ராசிக்கெல்லாம் அஷ்டமத்துக்கு வரும் அப்படின்னா வந்து துலாம் ராசிக்கு ஞாயிற்றுக்கிழமையும், திங்கள் செவ்வாய் விருச்சிகத்துக்கும், புதன் வியாழன் வெள்ளி தனுசுக்கும், அதுக்கு அடுத்தது வந்து மகரத்துக்கு வந்து மகம் நட்சத்திரம் வரும்போது சனிக்கிழமை சந்திராஷ்டமம் இருக்குது. ஏன்னா மகம்ங்கிறது எட்டாவது ராசி மகரத்துக்கு. அப்போ அந்த ரிஷப ரா அந்த இப்போ ரிஷப ராசிக்கு ஃபஸ்ட்டு வரும். அப்புறம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு நிலை வரும். சரி, ரிஷப ராசியிலேருந்து மிதுனத்துக்கு போகும், அப்புறம் கடகத்துக்கு வரும், சிம்மத்துக்கு வரும். இப்போது ஞாயிற்றுக்கிழமை ரிஷபத்தில் இருக்கும், அப்புறம் மிதுனத்துக்கு வரும், அப்புறம் கடகத்துக்கு வந்து அப்புறம் சிம்மத்துக்கு வரும். சிம்மத்துக்கு முதல் நட்சத்திரத்துக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வரும் சந்திரன். அப்போ அது மகரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆயிரும். ஆக ஞாயிற்றுக்கிழமை வந்து துலாம் ராசிக்கும், திங்கள் செவ்வாய் வந்து விருச்சிக ராசிக்கும், புதன் வியாழன் வெள்ளி தனுசு ராசிக்கும், மகர ராசிக்கு சனிக்கிழமையும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம நாட்களில் யோசித்து செயல்படணும். இதிலும் வீண் வாக்குவாதம் கூடாது. விவாதம் வாக்குவாதமாக மாறும். பேச்சுவார்த்தை, போக்குவரத்து, கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சமயம் நாம் எடுக்கிற முடிவுகள் பிறருக்கு சாதகமாயிரும், நம்மளுக்கு இல்லை. இனி இந்த வார ராசி பலன்களை நீங்கள் வந்து மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல வந்து மேஷ ராசி, அசுவனி பரணி கிருத்தி ஒன்றாம் பாதம் கொண்ட ராசி. ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசிக்கு சந்திரன் இரண்டாம் வீட்டில் செஞ்சிருக்கு. ராசி அதிபதி உச்சமாக இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலையும் முன்னெடுப்புகள் இருக்குது. ரொம்ப காலமாக தடையாக இருந்த சில விஷயங்கள் நடக்கும். வெளியூர் பிரயாணம், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளுக்கான வேலைகள். இப்போ மே ஒன்றாம் தேதிக்கு மேலே குரு நல்ல இடத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வைகாசியில் நம்ம ஏதாவது விசேஷம் பண்ணுறோன்னா இப்போ இருந்து நம்ம அதுக்கான முன்னேற்பாடுகள் செய்கிறது. அப்படி முன்னேற்பாடுகள், இது ஒவ்வொரு விஷயத்துக்கும் முன்னேற்பாடுகள் நடக்கும். சில விஷயங்களை வந்து நமக்கு நல்ல நேரம் இருந்தாலுமே சில விஷயங்கள் எதிராக இருக்கும். ஆனால் தொடர் முயற்சி பலன் கொடுக்கும். அந்த வகையான நிலையில் திசா புத்தி பார்த்துக்கணும். நமக்கு வந்து நடக்கிற திசா புத்தி அந்தரத்தை பொறுத்து கூட பலன் கொடுக்கும். ஆனால் அந்தரத்தை விட அந்த திசா புத்தி ரொம்ப முக்கியம்.
அப்போ அந்த திசாபுத்தியும் ஜாதகப்படி நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்து இப்போ கோச்சாரத்தையும் வச்சு இப்போ ராகு கேது நல்ல இடத்துல இருக்குது, பன்னெண்டில் ராகு இருக்குது, ஆறில் கேது இருக்குது, எதிர்ப்புகள் அடங்கும். சனி பதினொன்றில் இருக்குது, அற்புதம். புதிய முயற்சிகளுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகனம் எடுக்கிறது, இப்போது தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய நிலைகளை கொடுத்துருக்கும். இன்னும் குரு நல்ல இடத்துக்கு வந்தால் இன்னும் சிறப்புன்னா அதுக்கான ஏற்பாடுகள், அதுக்கான முயற்சிகள் இருக்குது. நீங்கள் குருவுக்குரிய பலன்களை அடையிறதுக்கு ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். தட்சிணாமூர்த்தியை நீங்கள் விரதம் இருந்து வியாழக்கிழமை வழிபடலாம். பகல் உணவு வந்து ஏதோ ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு நான் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வெந்த உணவு சாப்பிடாம இருந்து ஈவினிங் வந்து நீங்கள் தட்சிணாமூர்த்தி கும்பிட்டு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கான பலன் அந்த வாரம் முறை கிடைக்கும். அடுத்தது ரிஷபராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நான்கு பாதங்களும், மிருகசீடம் ஒன்று இரண்டு பாதங்களும் இருக்கிற ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரனோட போக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அது திரிகோணத்தில் தான் இருக்குது. புதன் வந்து பத்தாம் இடத்துக்கு போகுது. சூரியன் பத்தில் திக்பலம் பெற்றிருக்கு, சனியும் பத்தாம் இடத்துல இருக்குது. அது ஓரளவுக்கு மோசம் இல்லை. குரு நல்ல இடத்துல இல்லைங்கிற ஒரு பணப்பற்றாக்குறை இருக்குது. கொஞ்சம் காரிய தடைகள், தாமதங்கள், உடலசதி சோர்வு. குரு நல்ல இடத்துல இல்லைனாலே எப்பவுமே உடலசதி சோர்வுகள் கொஞ்சம் கொடுக்க தான் செய்யும். அதற்கேற்ப நமக்கு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும், இறை வழிபாடு செய்யணும். அப்போது குருஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். ஆலங்குடி, திருச்செந்தூர் இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு வரலாம். இப்போ எதிலும் கொஞ்சம் யோசித்து, குருனா நகை, பணம் இந்த விஷயத்துலெல்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்படணும். இருந்தாலும் சனி தொழில் வகையில் புதிய முயற்சிகளை உருவாக்கும். புதிய தொழில் நிறைய பேருக்கு இந்த சமயம் அமையும். கடந்த காலங்களில் தொழிலில் இருந்து வந்த சுணக்கங்கள் நீங்கும். சந்திரன் போகிற பாதை ஜென்மா ரெண்டு மூணு நாலு பரவாயில்ல. ஆக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக எடுத்துக்கலாம். வழிபாட்டுக்குரிய தெய்வம் அம்மன். அடுத்தது மிதுன ராசி. மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி புதன். இந்த ராசிக்கு புதன் வந்து அஷ்டமத்திலிருந்து திங்கக்கிழமை வெளியேறார். இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, சூரியனோட போய் சேருது. ஆனால் ஒன்பதாம் இடத்துல சூரியன் சனி எல்லாம் ஒன்றும் சேருது. தந்தைக்கு உடல் நலக்குறைவுகளை கொஞ்சம் காட்ட பார்க்க, தந்தையோட தந்தைக்கு சில சிரமங்கள் காட்டு. ஜாதகனுக்கு அல்லது ஜாதகிக்கும் தந்தைக்கு இடையே சில முரண்பாடான பேச்சுக்கள் கூட வரப்பாக்கு. இது மாதிரிலாம் கொஞ்சம் கொடுக்கும். அதாவது ஒன்று. ரெண்டாவது, ஆனால் அது ஆன்மீக ஸ்தானம், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணம், உறவுகள் வந்து போகிறது, குருநல்லிடத்தில் இருக்கு, விருந்து நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கும். உங்கள் வீட்டில் நடக்கும், இல்லை நீங்கள் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு போவீங்க. இந்த மாதிரி நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. பணம் வந்து நெருக்கடியாக இருந்த நிலை கொஞ்சம் மாறி விரையக்கிரைய நன்மைகள் ஏற்படும். உறவுகளால் நட்புகளால் நன்மை ஏற்படும்.
வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து குலதெய்வம். அடுத்தது கடகராசி. புனர்பூச நான்காம் மாதமும் பூச நான்கு பாதங்களும் ஆயில்யம் நான்கு பாதங்கள் இருக்கு. ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுக்கு பதினொன்றில் பன்னெண்டில் அப்புறம் ஜென்மம் ரெண்டு வருது. சந்திரன் போக்கு பரவாயில்ல, குரு போக்கு நல்லா இல்லை, சனி போக்கு சரியில்லை. ரொம்ப சனி உங்கள் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறார், அவர் இஷ்டத்துக்கு உங்களை ஆட்டு வைக்கிறார், மறதி கொடுக்கிறார், பிறர் உங்களை ஏமாற்ற வைக்கிறார், உங்களை ஏமாற வைக்கிறார். ஆனாலும் ஒரு விஷயம் இப்போதான் ஏன் ஒரு விஷயம் புரியும். அதில் புதனும் அஷ்டமத்துக்கு வருது, சூரியனும் அஷ்டமத்தில் தான் இருக்குது. அதனால் அரசு காரியங்கள், மாமன் வகை உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நட்புகள், வேலையாட்கள் ஒத்துழைக்காத நிலை, கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக தெரியும். அதெல்லாம் இருக்கட்டுங்க, பெற்றவங்களே ஏமாத்துறாங்க சார் அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. அஷ்டமச்சனியில் பெற்றவங்களே ஒரு ரெண்டு குழந்தை இருந்தால் இன்னொரு குழந்தை பக்கம் போயிட்டு இந்த குழந்தைய உதாசீனப்படுத்த கூட செய்வாங்க. ஆமாங்க, அது அப்படித்தான். இந்த அந்த அஷ்டம சனி வந்து ஏழரை சனியை விட அது காட்டி கொடுக்கும் யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு. நல்லவங்க கெட்டவங்கிறத விட நமக்கு யாரும் நல்லது செய்ய மாட்டாங்க, நம்ம தான் செஞ்சுக்கணும். நானே தத்துவங்களும் எழுதுவேன், அதில் எழுதியிருக்கேன். இந்த உலகத்திலேயே நமக்கான மிகச்சிறந்த சேவகன் நம்ம தான். அது புரிஞ்ச வாழ்க்கை நல்லாயிருக்கு. அவங்க நமக்கு அது பண்ணுவாங்க, இவங்க நமக்கு அது பண்ணுவாங்க அப்படிலாம் நினச்சிட்டு நம்ம வாழ்க்கையில் ஏமாறக்கூடாது. நம்ம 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 பார்த்துக்கிறது தான் பெஸ்ட். எப்பவுமே அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ஜெயிச்சிடலாம். அந்த வகையான நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க, வர வைக்கும். ஆனால் இறைவன் துணை இருக்கும். இந்த வாரம் வந்து உங்களுக்கு murugan உடைய அனுகூலத்தால் நன்மை நடக்கும், அல்லது தீமை நடக்கிறது தவிர்க்கப்படும். ஆக murugan ஐ சஷ்டி கவசம் படித்து வழிபடுங்க. அடுத்தது சிம்மராசி. மகம் நான்கு பாதங்களும் பூரம் நான்கு பாதங்களும் உத்திரம் ஒரு பாதம் இருக்கு. ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பகை பெற்று தான் இருக்குது, ஏழாம் இடத்துல இருக்கு. இணையோட சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். அது வீட்டுக்கு வீடு வாசப்படி. அதான் சொல்கிறேன் பாருங்க, உங்களை உங்களை மாதிரியே எல்லாரும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் நீங்களும் இன்னொருத்தர் மாதிரி இருக்க முடியாது, அதையும் யோசனை பண்ணணும். இப்போ குடும்பம்னு வரும்போது, ஒரு தொழில்னு வரும்போது, கூட வேலை செய்கிறவங்கன்னு வரும்போது, குடும்ப உறுப்பினர்கள்னு வரும்போது, உறவுகள்னு வரும்போது சிலதெல்லாம் கொஞ்சம் நம்ம மாதிரி இல்லாட்டி கூட அதை வந்து நம்ம அது சரி கட் சரி பண்ணி சகிச்சு போய்க்கணும். ரொம்ப ஒத்து வரவங்களோட கொஞ்சம் இணக்கமாக போகிறது, ஒத்து வராதவங்களோட நடித்து போ, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்தந்த முக்கிய நிகழ்வுகளை மட்டும் ஆ நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு போயிட்டு முக்கியமான நமக்கு ஒத்து வர்றவங்களோட, நமக்கு உடன்படுறவங்களோட, நமக்கு நன்மை செய்கிறவங்களோட நம்ம அதிக நேரம் பேசி அவங்க வீட்டுக்கு போகிறது வர்றது, இப்படி தான் எல்லாத்துலேயும். இதை புரிஞ்சுட்ட போதும். குரு நல்ல இடத்துல இருக்க குடு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். வேலை இடமாற்றம், வீடு இடமாற்றம், வண்டி வாகன சேர்க்கை, புதிய முயற்சி சாதகமாகும், சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து நவகிரகங்கள். அடுத்தது கன்னிராசி. உத்திரை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கு. ராசி அதிபதி புதன். இந்த ராசிக்கு புதனோட போக்கு மோசம் இல்லை. ஆறுக்கு போகலாம். சூரியன் ஆறு, சனி ஆறு பரவாயில்ல. குரு அஷ்டமம் மட்டும்தான் சிரமம். ஆனால் சந்திரன் அஷ்டமத்திலிருந்து விலகி நல்ல வழியில் போகிறார் இந்த இந்த வாரத்தில். சுக்கிரன் அஞ்சில் இருக்குது, பரவாயில்ல. குழந்தைகளால் நன்மை ஏற்படும். குழந்தைகளுக்கு உங்களால் நன்மை ஏற்படும். வெளியூர் பிரயாணம் இருக்குது. வழக்குகள் முடிவுக்கு வரும். பிரச்சனைகள் தீரும். சொத்து சேர்க்கை ஏற்படும். காரிய வெற்றி உண்டாகும். ஆக சிறப்புக்குரிய வாரமாக எடுத்துக்கலாம். பணப்பற்றாக்குறை இருக்கும், அல்லது சுப செலவுகள் ஏற்படும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி சுப செலவுகள், அதுக்காக முன்னேற்பாடுகள் இருக்குது. வழிபாட்டுக்குரிய தெய்வமாக பெருமாளை கும்பிடணும். அடுத்தது துலாம் ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இருக்குது. ராசி அதிபதி சுக்கிரன். இந்த ராசிக்கு சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கு. இன்னைக்கு மட்டும் ஞாயிற்றுக்கிழமை. மற்றபடி மற்ற கிரகங்கள்லாம் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. குரு நல்ல இடத்துல இருக்குது, ராகு இது நல்ல இடத்துல இருக்குது, சனி கூட சிறப்பான இடத்துல இல்லாட்டி மோசமான இடத்துல இல்லை. திசாபுத்தி நல்லா இருந்தால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். விருந்து நிகழ்ச்சி நடக்கும். சிலர் குழந்தை பாக்கியம், உறவுகள்லாம் வந்து போவாங்க. பணம் வரும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தேங்கி கிடக்கிற ஒரு விற்பனையாக இருக்கிற பொருட்கள் விற்பனை ஆயிரும். கல்வி சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு முயற்சி பலன் அளிக்கும். வீடு இடம் வாங்குறது, வாகனம் எடுக்கிறது, புதிய வாகனம் பற்றி சிந்தனை இருக்கும். எடுக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உறுதியாக இருக்குது. ஆமாங்க, திடீர்னு போனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன நிகழ்ச்சி பார்த்தா கூட பாரு, நம்ம எடுத்தது சொல்லியிருக்காரு அவர் அப்படின்னு ஜுவல்ஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி வரும். ஆடை ஆபரண சேர்க்கை. அரசியல் சூடு பிடிக்கும், உங்கள் பக்கம் சாதகமாகும். எதிர்ப்புகள் விலகும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் மகாலட்சுமி. அடுத்தது விருச்சிக ராசி. விசாக நான்காம் பாதமும் அனுச நான்கு பாதங்களும் கேட்டை நான்கு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி செவ்வாய். இந்த வாரத்தில் உங்களுக்கு திங்கள் செவ்வாய் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கு. புதன் வியாழன் வெள்ளி சனி நல்லா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை நல்லா இருக்கு. இப்போ திங்கள் செவ்வாய் மட்டும் போக்குவரத்து, பேச்சுவார்த்தை, புதிய முயற்சிகள் கொஞ்சம் தாமதப்படும், தடைப்படும். சந்திராஷ்டமில் எதுவும் பண்ணக்கூடாதுன்ட்டுலாம் கிடையாது. ஆல்ரெடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணதெல்லாம் பண்ணலாம். அந்த நேரத்தில் முடிவெடுக்கிறது சரியாக இருக்காது. படித்து பார்க்க மாட்டோம். ஒரு பத்திரம்னா சரியாக படித்து பார்க்க மாட்டோம். ஒரு ஒரு எழுத்து மிஸ் ஆகும், அதில் சில சிக்கல்கள் வரும். ஒரு நம்பர் மிஸ் ஆகும், அதில் சில சிக்கல்கள் கொடுத்துரும்.
மற்றவங்களை படித்து பார்க்க சொல்லலாம். அவசியம் பண்ணி ஆகணும்னா ஒருத்தர் வெளிநாடு போகிறார், இன்றைக்கி பண்ணி ஆகணும்னா வேற ஒருத்தர் படித்து பார்க்க சொல்லலாம். ஒரு தடவைக்கு இல்லை, நீங்களே நாலு தடவை படித்து பார்க்கலாம். அது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதை பண்ணணுங்கிறது தான், கூடவே கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. இதுக்காக அப்படி சொல்கிறது. ஆனால் அதை தாண்டி பண்ணால் நல்லதுதான். இப்போ புதன்லேருந்து உங்களுக்கு சிறப்பு, எது வேணாலும் பண்ணலாம். குரு நல்லிடத்தில் இல்லை, பணப்பற்றாக்குறை. சனி நல்லிடத்தில் இல்லை, உடல் உபாதைகள், அசதி சோர்வு வரும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் முருகக்கடவுள். அடுத்தது தனுசு ராசி. மூலம் நான்கு பாதங்களும் பூராடம் நான்கு பாதங்களும் உத்திராடம் ஒரு பாதம் இருக்கிற ராசி அதிபதி குரு. குருவோட போக்கு பரவாயில்ல, சனியோட போக்கு பரவாயில்ல, சூரியன் புதன் எல்லாம் போகிற பாதை பரவாயில்ல. சூரியன் புதன் ஒன்று சேருது, தர்ம கர்மாதிபதி யோகமா. அதனால் ஆனால் சந்திரன் அஷ்டமத்துக்கு வரும். புதன் வியாழன் வெள்ளி மூணு நாட்களுக்கு இருக்கு. புனர்பூச நாலாம் பாதம், பூசம் ஆயிலியம் இருக்கு. அந்த பகல் பொழுது மூணு நாள் காட்டும். அப்போ அந்த மூணு நாட்களும் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் யோசித்து செயல்படணும், நிதானித்து செயல்படணும். இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய வலு, அது சந்திராஷ்டமம் பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு இன்னைக்கு தாங்க சூப்பராக இருக்குன்னே சொல்லுவீங்க. அது இருட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நான் எனக்கு நல்லா தான் இருக்குங்க, இருட்டே இல்லைன்னா ஃபுல் மூணு இருக்கிற மாதிரி உங்களுக்கு மற்ற கிரகங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுது. இல்லைப்பா வெளிச்சமாக தானே இருக்குது அப்படிம்பீங்க நீங்கள். அந்த மாதிரி மற்ற கிரகங்களோட வலிமை இந்த சந்திராஷ்டமத்தை கூட உங்களை தவிடுபடி ஆக்கிரும். இருந்தாலும் யோசித்து செயல்படுங்க, நிதானித்து செயல்படுங்க அப்படின்னு என்னோட அட்வைஸ் இருக்க தான் செய்யும். அது புதன் வியாழன் வெள்ளி. அப்போது ஞாயிறு திங்கள் செவ்வாய் சனிக்கிழமை சூப்பர். இந்த வாரம் வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து உங்களுக்கு ஆஞ்சநேயர். அடுத்தது மகர ராசி. உத்திராட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் திருவோணம் நான்கு பாதங்களும் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சனி பகவான். சனி போகிற பாதை இரண்டாம் இடத்துல இருக்குது, வாக்கு சனி. குரு நல்ல இடத்துல இல்லை. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மரண சனின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி இது குங்கு சனியை எடுத்துட்டா கூட கொஞ்சம் உடல் உபாதைகளை கொஞ்சம் தொந்தரவு கொடுக்க தான் செய்யும். திசாபுத்தி நல்லா இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கூடாது, ஓய்வு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி சின்ன வயசு உள்ளவங்கன்னா முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, ஜென்ம சனிக்கு இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான சூழல் உருவாகுது. ஆனால் சனிக்கிழமை மட்டும் சந்திரன் அஷ்டமத்துக்கு வரும். சனிக்கிழமை ஒரு கூட்டத்துக்குள்ளே போகிறது, வெளியூர் பிரயாணங்கள், பேச்சுவார்த்தைகள், இது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த வாரம் நல்லாயிருக்கு. வழிபாட்டுக்குரிய தெய்வம் பெருமாள். அடுத்தது வந்து கும்பராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களும் சதயம் நான்கு பாதங்களும் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சனி பகவான். ஜென்ம சனி தான், குரு நல்லிடத்தில் இல்லை தான். ஜென்மத்தில் சூரியனும் இருக்குது. கண்ணெரிச்சல் சில பேருக்கெல்லாம் வயசானவங்களுக்கு கொஞ்சம் கண் ஆப்ரேஷன் மாதிரி பண்ணுறது இந்த மாதிரிலாம் வரும். உடம்புல முகம் சம்மந்தப்பட்ட வகையில் சிலருக்கு வந்து பிம்பிள்ஸ் அதிகரிக்கிறது, இதெல்லாம் வரப்பா கொஞ்சம் கருப்பு கருப்பாக ஆயிடுச்சுங்க, அந்த மாதிரி தழும்பான மாதிரி ஆயிடுச்சுங்க, அந்த மாதிரி தழும்பெல்லாம் பண்ண பார்க்க இந்த சனி. சின்ன வயசாக இருந்ததுன்னா, முப்பது வயசுக்குள்ளே இருந்ததுன்னா கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் போட்டுக்கணும், டூ வீலர் காரில் போனால் பெல்ட்டு போட்டுக்கணும், எங்கே போனாலும் கொஞ்சம் மெதுவாக போகணும், கோவப்படக்கூடாது. யாராவது நம்மளுக்கு இடையூறே பண்ணால் கூட கொஞ்சம் பொறுத்திருந்தோம்னா அது மாறிடும். உடனே நாம் எதிர்க்கக்கூடாது. பொறுத்தார் பூமியாழ்வார் அப்படிங்கிற அடிப்படையில் கொஞ்சம் பொறுத்து போகணும். இப்போ அந்த வகையான நிலையை இந்த வாரம் கடைப்பிடிக்கணும். சந்திரன் அஷ்டமத்துக்கு எதுவும் வராது. ஆக இந்த வாரம் விதியை மதியால் வெல்வீங்க. ஆக உங்களுடைய சுயமுயற்சியால் காரியம் வெற்றி பெறும். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் பிறருக்கான பலன்களை அதிகமாக கொடுக்கும். பிறருக்கான முயற்சியில் அதிகமாக இருப்பீங்க. வீட்லேயே சொல்லுவாங்க, அவங்களுக்கே போய் வேலை செஞ்சுட்டு இருங்க, நம்ம வேலையை எப்போ பார்க்குறதுன்னு. ஆனால் நான் அவங்களுக்கு சொல்கிறேன், இது கூட நல்லதான் விட்டுருங்கன்னு. ஆனால் இதனுடைய பலன் உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ நாளைக்கு கிடைக்கும். அப்படி புரிஞ்சுக்கணும். கடவுள் அப்படித்தான் இயக்குவார். வழிபாட்டுக்குரிய தெய்வம் உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி. அடுத்தது மீனராசி. பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நான்கு பாதங்களும் ரேவதி நான்கு பாதங்களும் இருக்கிற ராசி அதிபதி குரு பகவான். குரு நல்ல இடத்துல இருக்கு. சந்திரன் போகிற வாதை இந்த வாரம் சூப்பர். அப்புறம் சனி விரயத்தில் இருக்குது, சூரியன் புதன் இதெல்லாம் கொஞ்சம் விரயத்துக்கு வருது. கொஞ்சம் முதல்ல இருந்த மாதிரி இல்லைங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. போன ரெண்டு மூணு வருஷமாக எந்த எதிர்ப்புமே இல்லை, எல்லாமே சாதகமாக இருந்தது. பகையானவங்க கூட நெருங்கி வந்தாங்க. இப்போ திரும்ப பகையாகிற மாதிரி சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் உருவாகுது அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஆமாம், அந்த ஏழரை சனினாலே கொஞ்சம் அசதி, சோர்வு, உறக்கமின்மை, உறவுகள் பகை, பணப்பற்றாக்குறை, கொஞ்சம் நம்மளுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது நம்மளுது இல்லைங்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி சில இதெல்லாம் கொஞ்சம் நடக்க பார்க்கும். ஆனால் குரு நல்ல இடத்துல இருக்குது, அதனால் இதை சரி பண்ணிக்கலாம். ஆக ஒவ்வொரு விஷயத்துலையும் யோசித்து செயல்படணும். ஒரு செலவுனா சுப செலவுன்னு வச்சுக்கோங்க. முப்பது வயசுலேருந்து அறுபதுக்குள்ளே இருந்தால் சுப செலவு நடக்கும். இந்த ஏழரை சனி ரெண்டாவது சுற்று ஏழரை, மூணாவது சுற்று ஏழரை உடம்பு பாதிக்கும். முதல் சுற்று கொஞ்சம் இழப்பு கொடுக்கும். முப்பது வயசுக்குள்ளே ஏழரை இருந்து நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் லாபம் வராது. முப்பது டு அறுபதாக இருந்ததுன்னா தொழில் பண்ணுவீங்க, லாபம் வரும், ஆனால் பணம் தங்காது. சுப செலவு, வீடு கட்டுறது, குழந்தைகளுக்கு திருமணம் போன்ற காரியங்கள், இந்த மாதிரி தொழிலில் கொஞ்சம் கூடுதல் முதலீடு, அதுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது இப்படி இருக்கும். ஆனாலும் இப்போ குரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எது சரி எது தவறுங்கிறது புரியும். இல்லைன்னா பிறர் உதவுவாங்க. வழிபாட்டுக்குரிய தெய்வம் அம்மன். நேயர்களே, இதுவரை உங்களுடைய ராசி பலன்களை வார ராசி பலன்களாக கேட்டு தெரிந்து கொண்டே பொதுவானவை. உங்களுடைய பிறந்த தேதி நேர அடிப்படையில் ஜாதகம் கணித்து திசாபுத்தி அந்தரங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வை சீரமைத்து சிறப்புடன் வாழ murugan ஐ வேண்டி விடைபெறுவது ஜோதிடர் என்கிற வாஸ்து நிபுணர் annur K R Velusamy. வணக்கம் நேயர்களே.